வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீலக்கா வந்துட்டு வாகராம்பாளையம் சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு நாட்டு மல்லி பொறிச்சிட்டு இருக்கிறாங்க. நைட்டில் கீரையாக இருக்கிறது வந்துட்டு நீலக்காவை அடிச்சுக்கவே முடியாது. அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. அக்கா என்னக்கா பண்ணுறீங்க?
ஓ,
சந்தை போயிட்டு வந்துட்டீங்களாக்கா? இப்போக்கா தூங்குறது இப்போவே ஒரு மணி ஆகி போச்சு.
இன்னும் தூங்குறது இன்னும் தூங்குறது இல்லை.
ஆ ஆ
செவ்வாய்க்கிழமை பொழுது வரைக்கும் தூங்குவோம்.
டயர்டு இல்லையாக்கா?
இடத்துக்கு இல்லை.
ஆ சரிக்கா.
காலையில் எட்டு மணிக்கு வண்டி ஏற்றோன்னா தூங்குன என்ன பண்ணுறது?
ஆமாக்கா ஆமாக்கா.
இன்னும் தண்டு கீரை இருக்கணும், அப்புறம் சுக்குட்டியாக இருக்கணும்.
ஆ இப்போவே ஒரு மணி ஆகி போச்சுக்கா. ஒரு மணி நேரமாச்சு தூங்குவீங்களக்கா?
ஒரு மணி ஒரு மணி நேரம் போய் பார்க்கல. இது பிடுங்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கல.
ஆமாக்கா, ஒரு மணி நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஓடணும்.
அப்புறம் வந்து அது வந்து அப்புறம் தூக்கமில்லை.
என்னைக்கு இந்த வாகராம்பாளையம் சந்தை வந்துக்கா கொஞ்சம் விசாலமாக இருந்திருந்தால் பிரச்சனை இல்லைல்லக்கா.
ஞாயிற்றுக்கிழமைன்னு காட்டிக்கா மறுக்க திங்கக்கிழமை போகணுமா, அதனால தான் கொஞ்சம் ரிஸ்க் சாமி.
ஞாயிற்றுக்கிழமைங்கிறங்காட்டிக்கு அங்கே இங்கே. ஆமாக்கா, ரிஸ்க்காக இருக்குதுக்கா.
காலையில் மத்தியானம் போயிட்டு ப பத்து பதினோரு மணிக்கு தான் வந்தோம்.
ஆமாக்கா ஆமாக்கா.
சாப்பாடு செஞ்சு அது வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுக்க ஒரு மணிக்கு வந்து அப்புறம் மீதி அது நல்லா பிடுங்கி சேர்த்தையில் விடிஞ்சே போகுது.
சரிக்கா. ஆமாக்கா,
அப்புறம் அலாசி எடுத்து எட்டு மணிக்கு ஓடோன்னு ஓடணுமாச்சே.
ஓடணுக்கா. காலையில் நேரத்துலேயே கொடுக்குறாளுங்களா?
ம் பத்தரைக்கெல்லாம் அங்கே போயிருமாச்சே.
சரிங்கக்கா. சரிக்கா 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 சரிக்கா.
ரெண்டு அது என்ன பிடுங்கிட்டு இருக்குது, ஒரு ஒரு வாத்திக்குது.
மல்லியெல்லாம் பிடுங்கியாச்சாக்கா? சரிக்கா சரிக்கா. அக்கா ஐயா ஷூ கொடுத்துருக்குறாப்புல.
அப்படியா, சந்தோஷம்.
ஆமாக்கா ஆமாக்கா.
ஷூ போட்டுக்கிறது நைட்டுக்கு.
ஆ ஆமாக்கா, நைட் ஷூ போட்டுக்கோணும்.
ஓ
நான் வேறு இந்த வாரத்துலேயே போகிறேன், அங்கே இங்கேயும் ஓடிக்கா எல்லாத்துக்கும் கொடுக்கல.
ஆ ஆ உனக்கு டைமும் இல்லை.
வீடியோ எடுக்கணும்னு போட்டுக்கா கொடுக்கல.
சரி சரி. ம்
நாளைக்கு வந்துக்கா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷூ கொடுத்துட்றேன். சரியாக்கா?
ஆ சரி. ஆ ஓ பூச்சி புழு போல் கடிக்காது.
சரிக்கா, சரி கிளம்புறேன்.
சரி சரி.
கடிக்காதுக்கா, போட்டுக்கலாம். சரிக்கா, பாய்க்கா.
ஆ பாய்.